ஈசாக்கு தகப்பனோடு நடக்க காரணம், அப்பா கிட்ட நோ சொல்லல. ரெண்டு, அப்பா என்ன தூக்கி தலையில வைக்கிறார், அதை சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளுகிறான். மூன்று, அப்பா சொன்ன வார்த்தை அப்படியே நம்புறான்.
ஆமென்.
அவன் கேட்கிறான், அப்பா விறகு இருக்கு, நெருப்பு இருக்கு, பலிக்கான ஆட்டுக்குட்டி எங்க? அந்த இடத்துல நீ தாண்டா அப்படி சொன்ன அங்கேயே தூக்கி போட்டுரு ஓட வாய்ப்பு இருக்கு. ஆனா கர்த்தர் பார்த்துக்கொள்வார், அப்படியே நம்புறான். ஆமா, உண்மையில பார்த்துக்கொள்வாரா? உண்மையில ஆமா, அப்படியே நம்புறான். அவனால மட்டும்தான். யாரை நம்ம யாருடைய வார்த்தையை நம்புவோம் தெரியுமா? யாரை முழுமையை நேசிக்கிறோமோ அவங்க வார்த்தையை நம்புவோம். இந்த பொய்யான அன்பை எத்தனை பேர் காண்பித்து எத்தனை பேரை ஏமாற்றுறாங்க. இப்போ ரீசெண்டாக கன்னியாகுமரியில் ஒரு நியூஸ் வைரல் ஆகிட்டு இருக்கு. ஒரு பொண்ணு ஒருத்தனுக்கு ஏதோ ஜூஸில் விஷ அவன் குடித்தான் பார்த்தீங்களா? எதனால குடித்தான்? ம் ஜூஸ் மேலே இருக்கிற நம்பிக்கை இல்லையா, அந்த பொண்ணு மேலே இருக்கிற நம்பிக்கை இல்லையா? சந்தேகமே இல்லாமல் குடிச்சிட்டான். இதுதான் நம்பிக்கை என்பது. ஆனால் நம்ப வேண்டியவரை நம்பாம இல்லை, அவன் அப்படியே குடிக்கிறான். ஏன்னா அந்த பொண்ணை நம்புனான். ஏன் அந்த பொண்ணை நம்புனான்னா அந்த பொண்ணை ரொம்ப நேசித்தான். ஆனால் அதுக்குள்ள கண்ணி இருக்கிறது அவனுக்கு தெரியல. அப்பா தூக்கி வேற கொஞ்ச நேரத்தில் அப்பா என்ன என் கதையை முடிக்க போறாங்க. அவன் அடுத்தது யோசிக்கல, அவன் அப்பாவை மட்டும்தான் யோசிச்சுட்டு இருக்கிறான். ஈசாக்கை கூப்பிட்டு கேட்கலாமா, ஈசாக்கை எங்க போற தெரியுமா? தெரியாது. எதுக்கு போற தெரியுமா? தெரியாது. அங்க என்ன நடக்க போகுது தெரியுமா? தெரியாது. உனக்கு அப்ப என்னதான் தெரியும்? இது என் அப்பான்னு எனக்கு தெரியும்.
Jesus.
எனக்கு ஒன்னே ஒண்ணு தெரியும், அவரை தெரியும். எனக்கு நடக்கிற பாதை தெரியாது, ஆனா நடத்துகிற என் தகப்பனை தெரியும்.
Rabashantalare.
அவரை அறிகிற அறிவு தாங்க நித்திய ஜீவன். அவரை தெரியும்.